ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். திருப்பூர் மாநகராட்சியினுடைய திடக்கழிவுகளை, குப்பைகளை கிராமப்புறமான இச்சிப்பட்டி, 63 வேலம்பாளையம் ஆகிய கிராமங்களில் உள்ள கைவிடப்பட்ட நீர்நிலைகளான பாறைக்குழியிலே கொண்டு வந்து கொட்டுவதற்காக அனுமதி வழங்கப்பட்டு மக்களுடைய அமைப்புகளுடைய கடுமையான போராட்டத்தின் காரணமாக தற்போது அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலும் திருப்பூர் மாநகர மேயர் அவர்கள் எப்பாடுபட்டாவது மாநகரத்தினுடைய குப்பைகளை இங்கு கொட்டுவோம் என தொடர்ச்சியாக தனது கூட்டங்களிலே தெரிவித்து வருகிறார். கிராமங்கள் ஒன்றும் மாநகராட்சியினுடைய குப்பை கிடங்குகள் அல்ல. குப்பைகள் சேகரித்து தரம் பிரித்து சட்டப்படி விதிப்படி கையாள வேண்டியதுதான் மாநகராட்சியினுடைய பணி. பல நூறு கோடிகளை குப்பைகளை அகற்றுவதற்கு வரியாக வசூலிக்கக்கூடிய மாநகராட்சி அதற்காக முறையாக செலவு செய்யாமல் தமிழ்நாடு அரசால் ஏற்கனவே கொண்டு வந்திருக்கக்கூடிய திடக்கழிவு மேலாண்மை விதிகளின்படி அதை அப்புறப்படுத்தாமல், சுத்திகரிக்காமல், மறுசுழற்சி செய்யாமல் அப்படியே எங்கெங்கெல்லாம் பாறைக்குழி இருக்குதோ அங்கெங்கெல்லாம் கொண்டு போய் கொட்டுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சட்டத்திற்கு விரோதமானது, சுற்றுச்சூழலுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. எனவே இன்று இச்சிப்பட்டியில் அனைத்து விவசாய அமைப்புகள், அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக இந்த பகுதியில் எந்த கிராமத்தில் இனி திருப்பூர் மாநகராட்சி குப்பைகளை கொட்ட வந்தாலும், பாறைக்குழிகளை கொட்ட வந்தாலும் அனைவரும் இணைந்து தொடர்ந்து தடுத்து போராடுவதெனவும் சுற்றுச்சூழலை காப்பதெனவும் ஏற்கனவே மாநகராட்சியால் சட்டவிரோதமாக கொட்டப்பட்டிருக்கிற 50 லோடுக்கு மேலான குப்பை கழிவுகளை மாநகராட்சி உடனடியாக அதை சுத்தம் செய்ய வேண்டும். இல்லைனால் இங்கு இருக்கக்கூடிய கிராம பொதுமக்கள் மற்றும் அமைப்புகளின் சார்பில் அந்த குப்பைகளை அள்ளி கொண்டு போய் மாநகராட்சி அலுவலக வளாகத்திற்குள்ளே கொட்டுவோம் என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தீர்மானமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், ஏற்கனவே இந்த தென்னம்பாளையம் அந்த பகுதி எல்லாமே வந்து திடக்கழிவு அந்த பிரிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய கட்டி விட்டுருக்காங்க. ஆனால் அது செயல்பாட்டில் இல்லாமல் இருக்குது.
திடக்கழிவு மேலாண்மை விதிகளை மாநகராட்சி செயல்படுத்தாதால தான் இந்த பிரச்சனையே. விதி அதுக்குன்னு ஒரு அரசாங்கம் ஒரு விதி உருவாக்கி இருக்குது, பல்வேறு வழிகாட்டல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரம் குப்பையை பிரித்து வாங்குறதில்ல, மக்கிற குப்பையை வாங்கி உரமாக மாற்றி விவசாயிகள் கொடுக்கறதில்ல, மக்காத குப்பையை மறுசுழற்சி பண்ணி நிறுவனங்களுக்கு அனுப்புறது கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் குப்பையை அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே கொண்டு கொட்டி சுற்றுச்சூழலை கெடுப்பது தான். ஏற்கனவே திருப்பூர் மாநகராட்சிகளில் கொட்டப்பட்ட வெள்ளியங்காட்டு பகுதி, நெருப்பெரிச்சல் பகுதி, எல்லா பகுதிகளுமே பார்த்தீங்கன்னா கடுமையான தண்ணி மாசுபட்டிருக்குது, ஈக்கள் பயங்கரமாக இருக்குது. அங்கே கூடிய மக்களால் கடுமையான சுற்றுச்சூழல் நோய்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். தண்ணியோட நிறமே மாறி தண்ணி சிவப்பு வண்ணத்தில் இருக்குது. ஆக அது போன்ற ஒரு நிலைமையை கிராமங்களில் ஏற்படுத்த நினைப்பது என்பது மாபெரும் குற்றம், வன்மையான கண்டனத்திற்குரியது.